Welcome to Five Star I A S Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது seventh standard second term social science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Seventh standard second term social சயின்ஸில் வரலாறுல நமக்கு மொத்தம் மூணு பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் லெசன் விஜயநகர் பாமினி அரசுக்கள், பேஜ் நம்பர் நூற்றி பதிமூணு. பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஆறு எடுத்துக்கோங்க. ரோமன் லெட்டர் சிக்ஸ், ஒன்று அல்லது இரண்டு வாக்கியங்களில் விடையளிக்கவும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகர் பேரரசின் நான்கு வம்சங்களின் மிகச்சிறந்த ஆட்சியாளர்களை எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ஏழு எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் எழுதிக்கோங்க. சங்கம வம்சம் இரண்டாம் தேவராயர், சாளுவ வம்சம் நரசிம்மர், துளுவ வம்சம் கிருஷ்ணதேவராயர், அரவீடு வம்சம் திருமலை தேவராயர். இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், தலைக்கோட்டை போரை பற்றி எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி பதினாறு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி பதினாறில் தலைக்கோட்டை போரும் விஜயநகர பேரரசின் வீழ்ச்சியும் அந்த ஹெட்டிங் கீழே பாருங்கள். கிருஷ்ணதேவராயரை தொடர்ந்து அவருடைய இளைய சகோதரர்கள் அச்சுதாயர் ஆட்சி பொறுப்பேற்றார். அச்சுதராயர் ஆட்சி பொறுப்பேற்றார். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்தது கீழே பாருங்கள், அந்த பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து செகண்ட் லைனில் விஜயநகருக்கு எதிராக அதிலிருந்து ரைட் சைடு உள்ள பேராகிராஃபில் சுல்தான்கள் ஒரு அணியில் திரண்டனர், அது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட். அடுத்தது எதிரிகளின் கூட்டுப்படைகள், அதிலிருந்து சிக்ஸ்த் லைனில் பாருங்கள், இப்போரில் விஜயநகரம் தோற்கடிக்கப்பட்டது, அது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மூணு பாயிண்ட்டும் தான் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், விஜயநகர அரசின் அரசமைப்பு முறையை பற்றி எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி பதினேழு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி பதினேழில் அரசமைப்பு அந்த ஹெட்டிங் கீழே பேரரசு பல்வேறு மண்டலங்கள் அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் அதிலிருந்து ரைட் சைடில் அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. கிராம தலைவர் நிர்வகித்தார், அது வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், தக்கான சுல்தானத்தின் ஐந்து சுதந்திர அரசுக்கள் யாவை? பேஜ் நம்பர் நூற்றி பதிமூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி பதிமூணில் அறிமுகம் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃபில் லாஸ்ட் லைனில் பாருங்கள், பீஜாப்பூர், அகமது நகர், கோல்கொண்டா அதுலேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் அதிலிருந்து ரைட் சைடில் உள்ள பேராகிராஃபில் செகண்ட் லைனில் பிரிந்தது அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், அலாவுதீன் ஹசன் ஷா கல்விக்கு ஆற்றிய பங்களிப்பை கூறுக. பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி மூணு எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி மூணில் கல்வி அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேரால அலாவுதீன் ஹசன் ஷா அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து அந்த பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து எட்டாவது லைனில் நிறுவனங்களை ஏற்படுத்தினார், அது வரைக்கும் ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ரோமன் லெட்டர் செவன், விரிவாக விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கிருஷ்ணதேவராயரின் பணிகள் மற்றும் சாதனைகளை குறிப்பிடுக. பேஜ் நம்பர் நூற்றி பதினஞ்சு நூற்றி பதினாறு. பேஜ் நம்பர் நூற்றி பதினஞ்சில் கிருஷ்ணதேவராயர் அந்த ஹெட்டிங் கீழே துளுவ வம்ச அரசர்களுள் மிகவும் போற்றுதலுக்குரிய அதிலிருந்து எட்டாவது லைனில் பணியாக இருந்தது, அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரைட் சைடில் சிறந்த கட்டட வல்லுநர் அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே கிருஷ்ணதேவராயர் மழைநீரை சேமிப்பதற்காக அதிலிருந்து செவன்த் லைனில் போன்ற புகழ்பெற்ற கோவில்களை கட்டினார், அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது நெக்ஸ்ட் பேஜில் இலக்கியம் கலை கட்டிடக்கலையின் புரவலர் அப் அந்த ஹெட்டிங் கீழே கிருஷ்ணதேவராயர் கலை இலக்கியத்தை அதிலிருந்து ஃபோர்த் லைனில் அலங்கரித்தார், அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது தலைக்கோட்டை போரும் விஜயநகர் பேரரசின் வீழ்ச்சியும் அந்த ஹெட்டிங் கீழே கிருஷ்ணதேவராயரை தொடர்ந்து அவருடைய இளைய சகோதரர் அச்சுத ராயர் ஆட்சி பொறுப்பேற்றார், அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரைட் சைடில் உள்ள பேராகிராஃபில் லாஸ்ட்லேருந்து ஃபிஃப்த் லைனில் அரண்மனைகளும் கோவில்களும் அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் விரிவான விடையளி ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது உயர் சிந்தனை வினா, ரோமன் லெட்டர் எயிட்டில் உயர் சிந்தனை வினா, அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் விஜயநகர் பேரரசின் வீழ்ச்சிக்கான காரணங்கள் மற்றும் பாமினி சுல்தான்களின் பங்களிப்பை ஆராய்க. பேஜ் நம்பர் நூற்றி பதினாறு நூற்றி பத்தொம்போது. பேஜ் நம்பர் நூற்றி பதினாறில் தலைக்கோட்டை போரும் விஜயநகர் பேரரசின் வீழ்ச்சியும் அந்த ஹெட்டிங் கீழே கிருஷ்ணதேவராயரை அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. உயர் சிந்தனை வினா கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து ரைட் சைடில் அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் பேரரசு அழிக்கப்பட்டது அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது பேஜ் நம்பர் நூற்றி பத்தொம்போதில் பாமினி அரசு நிறுவப்படுதலும் ஒருங்கிணைக்கப்படுதலும் அந்த ஹெட்டிங் கீழே ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழில் அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் அரசர்கள் இடம்பெற்றுள்ளனர், அது வரைக்கும் உயர்ச்சிந்தனை வினால ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது வரைபடம், அதில் ஃபர்ஸ்ட் ஒன் விஜயநகர் மற்றும் பாமினி அரசுகளின் எல்லைகளை குறிப்பிடுக. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.